எழுத்தாளர் ரமணனின் சிறுகதை இசை. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாத லேடீஸ் ஸ்பெஷல் இதழில் வெளிவந்துள்ளது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். நேற்று மாலை தியாகராஜ ஆராதனையொட்டி மியூசிக் அகாடமியில் டி எம் கிருஷ்ணா கச்சேரி. நீண்ட நாளைக்கு பின் கிருஷ்ணா அகாடமியில் பாடுவதால் வழக்கமாக வரும் ரசிகர்களை விட இந்த சர்ச்சைக்குரிய கலைஞரை கேட்க வந்த இளைஞர்கள்தான் அதிகம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலேயே செக்ரட்டரி இந்த கச்சேரியில் தியாகையரின் பாடல்கள் மட்டும்தான் என்று அறிவித்துவிட்டதால் பெருமாள் முருகனை கிருஷ்ணா துணைக்கு அழைக்க மாட்டார் என்பது ஆடியன்ஸுக்கு புரிந்துவிட்டது. திவ்யநாம கீர்த்தனை, நாராயண ஹரி யமுன கல்யாணி, கீதார்த்தமோ என்று தியாகராஜரின் கீர்த்தனைகளை கம்பீரமாக துளியும் சேதப்படுத்தாமல் அழகாக ஒரு பிசிறில்லாமல் பாடி ஆடியன்ஸை கட்டி போட்டார் கிருஷ்ணா. அதுவும் இரண்டாவதாக எடுத்துக்கொண்ட ஏதி ஜன்மமிது பாராளி ராகத்தில் ஆலாபனை செய்து உச்சஸ்தாயியில் அதை செதுக்கிக் கொண்டிருந்த போது உணர்ச்சி மேலிட்டு கண்களில் நீர் வழிந்தது. இனி இந்த ராகத்தில் இதுக்கு மேலே பாட எதுவும் இல்லை என்று நினைக்க வைத்தது. ஒரு நல்ல பாடகனுக்கு மிகச்சரியான பக்கவாத்தியங்கள் அமைவது என்பது வரம். அன்று வயலினில் ஸ்ரீராம்குமாரும் மிருதங்கத்தில் அருண் பிரகாஷும் கடத்தில் குரு பிரசாதும் தந்த அனுசரணையான ஒத்துழைப்பு கிருஷ்ணா அந்த வரத்தை பெற்றவர் என்பதை புரிய வைத்தது. போன வருடம் இதேபோல் அகாடமியில் நடந்த தியாகையர் ஆராதனையில் பாடிய பாம்பே ஜெயஸ்ரீக்கு சில மாதங்களுக்கு பின்னர் சங்கீத கலாநிதி விருது அறிவிக்கப்பட்டது. இந்த வருடம் கிருஷ்ணாவுக்கு அந்த பாக்கியம் கிடைத்தாலும் ஆச்சரியமில்லை. கட்டுரையை முடித்துவிட்ட ராஜன் மீண்டும் ஒருமுறை படித்து பார்த்து சில திருத்தங்கள் செய்த பின் அதை இமெயிலில் அனுப்பிவிட்டு லேப்டாப்பை மூடினார். ராஜன் கடந்த சில ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் அறிந்த நூறாண்டுகளை கடந்து நிற்கும் ஒரு ஆங்கில நாளிதழுக்கு இசை விமர்சனங்கள் எழுதி கொண்டிருக்கிறார். கல்லூரியிலிருந்து வெளிவந்த காலத்திலிருந்து அந்த நாளிதழில் பணியாற்றி வந்த அவர் அதே நாளிதழில் ஸ்போர்ட்ஸ், ரேசிங் போன்ற பல பகுதிகளின் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். இசையில் பெரும் விருப்பம். அவரை பொறுத்தவரை இசைதான் வாழ்க்கை. நகரினரின் இன்றைய எல்லா இசைக்கலைஞர்களையும் அவர்களின் சிறுவயது முதலே அறிந்தவர். இசையின் நுணுக்கங்களை நன்கு அறிந்தவர்.
பொதுவாக இசை விமர்சகர்களில் இரண்டு வகையுண்டு. சுப்புடு பாணியில் தன் மேதாவிலாசத்தை காட்டி இசை கலைஞர்களை தாக்குவதையும் தூக்குவதையும் செய்பவர்கள் ஒரு வகை. இசையின் அனைத்து நுட்பங்களையும் ராகங்களையும் பாரம்பரியத்தையும் அறிந்தவர்கள் மற்றொரு வகை. இதில் ராஜன் இரண்டாவது வகை. அதனால் இசைக்கலைஞர்கள் இவர் விமர்சனங்களை படிக்க ஆவலாக காத்திருப்பார்கள். அதைவிட முக்கியமான விஷயம், கச்சேரிகளில் அவர் குறையாக கருதும் விஷயங்களை கூட பெரிதாக எழுதிவிட மாட்டார். அந்த கலைஞரை அழைத்து அதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கப்பா என்று அவருக்கும் மட்டும் ஆலோசனை வழங்குவார். இதனால் இரண்டாயிரம் கிட்ஸ் என்று இன்று அறியப்படும் இளம் பாடகர்களுக்கும் அவரை பிடிக்கும். ராஜன் இன்று எழுதி அனுப்பியிருக்கும் விமர்சனம் நாளை வெளியானவுடன் சர்ச்சைகளை கிளப்பும் என்று அவருக்கு தெரியும். என்றாலும் அவர் நம்பிக்கையுடன் தான் எழுதியிருக்கிறார். அது அவர் பாணி. தன் ஆபீஸை கூப்பிட்டு கட்டுரை அச்சுக்கு போய்விட்டதை உறுதி செய்து கொண்டு விட்டு தூங்கப் போகிறார். படுக்கைக்கு அருகில் அதிகம் கையாளப்படாத தேனுகா ராகத்தில் பாலமுரளியின் ராகவையா ராமையா பாலிம்பவையா மெலிதாக சீடியில் ஒலித்து கொண்டிருக்கிறது. வழக்கம் போல அதிகாலையில் எழுந்து யோகா பயிற்சிகளை முடித்துவிட்டு ரேடியோவை ஆன் செய்கிறார் ராஜன். ஒரு நாளிதழின் ஆசிரியராக இருந்தாலும் தினமும் அவரது காலை ஆல் இந்தியா ரேடியோவின் செய்திகளை கேட்காமல் தொடங்காது. எத்தனை டிவி செய்தி சேனல்கள் வந்தாலும் ரேடியோவில் செய்திகளை கேட்கும் ஒரு சிலரில் ராஜனும் ஒருவர். என்னாச்சு அப்பா, ஏன் இவ்வளவு வால்யூம், தெரு முழுவதுக்கும் நியூஸ் கேட்கிறது என்று மாடிக்கு வந்து ரேடியோவின் வால்யூமை குறைக்கிறார் ராஜனின் மகள் கீதா. குறைக்காதேம்மா, கேட்கலை என்கிறார் ராஜன். என்னாச்சுப்பா என்று பதறிய கீதா ரேடியோவின் வால்யூமை மிகவும் குறைத்து வைத்து படிப்படியாக உயர்த்தி இப்போது கேட்கிறதா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். முழு வால்யூம் வைத்தபோது இப்போதான் மெல்ல கேட்குறாப்புல இருக்கு என்று அவர் சொல்லும் போதே கீதாவிற்கு விபரீதம் புரிந்தது. என்னம்மா இப்படி என்று அதிர்ச்சியும் ஆச்சரியமும் பயமும் கலந்த குரலில் ராஜன், ஹியரிங்கில் ஏதோ ப்ராப்ளம் அப்பா, டாக்டரை பார்க்கலாம், அப்பாயின்மெண்ட் வாங்குறேன் என்று கீதா வேகமாக படியிறங்குகிறார். தன்னால் கேட்க முடியவில்லை என்பதை உணர்ந்து கொண்ட ராஜன் அப்படியே உடைந்து போகிறார். அழுகை வருகிறது. அவரது சேரிலேயே உறைந்து உட்கார்ந்திருக்கிறார். அவரது வழக்கமான காலை நடவடிக்கைகளான வாக்கிங், தோட்ட வேலை, பூஜை எதையும் செய்யவில்லை. கீதா பலமுறை அழைத்தும் காலை உணவை சாப்பிடவில்லை.
கீதா அருகிலுள்ள ஒரு இஎன்டி டாக்டரிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பதை சொல்லி ரெடியாக வேண்டும் என்று சொல்கிறார். ராஜனின் செல்போன் அழைக்கிறது. எடுத்து காதில் வைத்து கொள்கிறார். மறுமுனையில் பாடகி சௌமியா, மாமா அடுத்த வாரம் கிளீவ்லேண்ட் ப்ரோக்ராம் டேட்டும் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு, இந்த தரம் லைவும் இருக்கு, லிங்க் அனுப்பியிருக்கேன், மறக்காம கேளுங்கோ. செல்போனில் பேசியது தெளிவாக கேட்டாலும் தன் நிலையை சொல்ல முடியாமல் கண்களில் நீர் முட்ட குரல் கம்ம சௌமியா என்று தழதழத்த குரலில் பேச ஆரம்பிப்பதை கவனித்த கீதா ஓடி வந்து செல்போனை வாங்கி, சௌமியா அப்பாவிற்கு உடம்பு சற்று சரியில்லை, நாளைக்கு பேசுவார் என்று சொல்லி போனை ஆஃப் செய்கிறார். அப்பா, உன் ப்ராப்ளத்தை இப்போதே எல்லோரிடம் சொல்ல வேண்டாம், அரை மணியில் உலகம் பூரா வாட்ஸ்அப்பில் பரவிடும். இப்போ டாக்டரை பார்க்க போகிறோம், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசலாம். அந்த லேடி இஎன்டி டாக்டர் கீதா சொன்னதை பொறுமையாக கேட்ட பின் ராஜனின் காதுகளை சோதிக்கிறார். காதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வயது அதிகமாகிவிட்டதால் கேட்கும் திறன் குறைந்திருக்கிறது என்று தோன்றுகிறது. ஆனால் அதை சரியாக கண்டுபிடிக்க டெஸ்ட் ஒன்று இருக்கிறது, அதை லேபில் செய்து ரிப்போர்ட் கொண்டு வாருங்கள், அதன் பின் ட்ரீட்மெண்ட்டை முடிவு செய்யலாம் என்கிறார். கீதா அங்கிருந்தே அந்த லேபை தொடர்பு கொள்கிறார். மறுநாள் தான் அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது. அப்பாவும் மகளும் வீடு திரும்புகிறார்கள். காரில் ஏறிய ராஜன் சுரத்திழந்து மிகுந்த கவலையுடன் மகளிடம், ஏம்மா எனக்கு இப்படி ஆயிடுத்து? கவலைப்படாதீங்கப்பா, லேபில் டெஸ்ட் செய்து பார்க்கலாம் என்று முகத்தில் கவலையை காட்டாமல் கீதா சொன்னாலும் அவர் மனத்துக்குள் கேட்ட குரல், அப்பாவிற்கு இது சீரியஸ் ப்ராப்ளம். ராஜனின் மகன் ராகவன் அமெரிக்காவில் ஒரு பெரிய நிதி நிறுவனத்தில் உயர் பதவியில் இருப்பவர். கீதா அவரிடம் செய்தியை சொன்னவுடன், ஏன் உடனே எனக்கு சொல்லவில்லை? ஏன் இந்த மாதிரி சின்ன டாக்டர்களிடம் கூட்டி போனாய்? இது பெரிய விஷயம் இல்லையா என்று படபடவென்று சீறினார். இப்படி படபடப்பது தன் தம்பியின் இயல்பு என்பதால் கீதா, தெரியும்டா, நானும் ஒரு நல்ல எக்ஸ்பர்ட்டை பற்றி விசாரித்து கொண்டுதான் இருக்கிறேன் என்றார். ராஜனுக்கு செல்போன் தெளிவாக கேட்பதால் அதில் ராகவன் அப்பாவிடம் கவலைப்படாமல் இருங்கள் என்று ஆறுதலாக சொல்லுகிறார். கண்களில் நீர் வழிய பதில் பேச முடியாமல் ராஜன் போனை வைத்து விடுகிறார்.
தன்னால் நல்ல இசையை கேட்க முடியாமல் போய்விடுமே, நாளிதழுக்கு விமர்சனங்கள் எழுத முடியாது போய்விடுமே என்ற கவலை அவரை பெரிதாக அழுத்த தன் மேஜையை விட்டு அகலாமல் கவலையில் ஆழ்ந்திருந்தார். எனக்கேன் இப்படி? சுய பச்சாதாபம் மேலிட செய்வதறியாது அமர்ந்திருந்தார். கடந்த வாரம் அவர் இசையும் தெய்வீகமும் பற்றி எழுதிய கட்டுரையின் வரிகள் அவர் மனதில் ஓடியது. தெய்வீகமும் இசையும் பிரிக்க முடியாதவை. தெய்வீகம் தன்னை இசையின் மூலம் வெளிப்படுத்துகிறது. நல்ல இசையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்பதை இந்தியாவின் அத்துணை மதங்களும் சொல்கின்றன. நல்ல இசையை கேட்கத்தான் கடவுள் நமக்கு காதுகளை கொடுத்திருக்கிறான் என்பதை பஞ்சாபிய மொழியில் பல பக்தி பாடல்களை எழுதியிருக்கும் குரு அமர்தாஸ் தன்னுடைய ஆனந்த் சாஹிப்பில் இப்படி குறிப்பிடுகிறார். ஓ என் காதுகளே, நீங்கள் உண்மையான நல்ல இசையை கேட்க கடவுளால் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். இதனால் தான் உங்களை உடலின் ஒரு பாகமாக ஆக்கியிருக்கிறார். உண்மையான நல்ல இசையை தினமும் கேளுங்கள். இப்படி கேட்பதால் உடலும் மனமும் செழிக்கும், நாக்கு இனிமையில் திளைக்கும். இப்படி ஒரு கட்டுரை எழுதிய என் காதுகளை ஏன் கடவுள் பறித்து கொண்டு விட்டார் என்றெண்ணி கலங்கிக் கொண்டிருந்த ராஜனின் சிந்தனை ஓட்டத்தை காப்பி சாப்பிடுங்கப்பா என்ற கீதாவின் குரல் கலைக்கிறது. செல்போன் அழைக்கிறது. போனில் அமெரிக்காவிலிருந்து ராகவன். அப்பா, போனை ஸ்பீக்கரில் போடுங்க, கீதாவை கூப்பிடுங்க என்கிறார். நான் அப்பா பக்கத்தில் தான் இருக்கிறேன், பேசு என்கிறார் கீதா. டாக்டர் ஈஸ்வர் கிட்ட பேசியிருக்கிறேன். ஆசியாவின் சிறந்த இஎன்டி எக்ஸ்பர்ட்டுகளில் ஒருத்தர். தமிழ்நாட்டு மெடிக்கல் காலேஜிலும் லண்டன் காலேஜுகளிலும் தங்க மெடல்கள் வாங்கியவர். லண்டனிலும் அமெரிக்காவிலும் கிடைத்த வேலைகளை வேண்டாம் என்று சென்னையிலே பிராக்டிஸ் செய்கிறார். அடிக்கடி சந்திப்பதில்லையே தவிர அவர் எனக்கு நல்ல ஃப்ரெண்ட். சில நாளைக்கு முன்னால் கூட பிறந்து சில மாதங்களே ஆன குழந்தைக்கு ஆப்ரேஷன் செய்து காது கேட்க வைத்தவர்னு நியூஸ் எல்லாம் வந்ததே, அவர்தான். அவ்வப்போது பேஷண்ட்களை சந்திக்க வெளிநாடுகளுக்கு பறந்து கொண்டிருப்பவர். நம் அதிர்ஷ்டம் இந்த வாரம் சென்னையில் இருக்கிறார். அவரிடம் அப்பாவை அழைத்து போ, நாளைக்கு ஈவினிங் ஐந்து முப்பது வர சொல்லி இருக்கிறார். போய்விட்டு வந்து ஃபோன் செய் என்று சொன்ன ராகவனிடம், நல்லதுப்பா, நாளைக்கு போகிறோம் என்றார் ராஜன். ஐம்பது பேருக்கு மேல் காத்திருக்கும் அந்த ரிசப்ஷன் ஹாலில் ராஜனும் கீதாவும் காத்திருக்கிறார்கள். முதலில் வந்தோருக்கு முன்னுரிமை முறையை பின்பற்றும் அந்த மருத்துவமனையில் ஐந்து முப்பதுக்கு வரும் டாக்டருக்காக நாலு மணிக்கே வந்து சீட் பிடித்த நோயாளிகள் அதிகம்.
தங்கள் முறைக்காக காத்திருக்கும் கீதாவுக்கு இத்தனை பேருக்கா காது பிரச்சனை, நம் முறை எப்போ வருமோ என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். ராஜன் கண்மூடி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். தமிழக அரசின் அமைச்சர் ஒருவர் உதவியாளர் உதவியுடன் மெல்ல வந்து நேரடியாக டாக்டர் ஈஸ்வரின் அறைக்குள் நுழைகிறார். நல்ல வேளையாக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் வெளியே வந்துவிட்டார். அதே மருத்துவமனையில் இருக்கும் வேறு சில டாக்டர்களும் பரபரப்புடன் அடிக்கடி அவர் அறைக்குள் நுழைந்து வெளியேறி கொண்டிருந்தனர். ராஜன் என்ற ஸ்பீக்கரில் அழைக்கப்பட்டவுடன் கீதாவும் ராஜனும் அறையின் உள்ளே நுழைந்தனர். அவரது பெயருடன் உள்ள ஃபைலை பார்த்தவுடன், ஹலோ சார், ராகவன் யுஎஸ்ஸிலிருந்து ஃபோன் செய்திருந்தார். அவரும் நானும் ஒரே டீமில் டேபிள் டென்னிஸ் ஆடி இருக்கிறோம். நீங்கள் வந்தவுடனேயே ரிசப்ஷனில் சொல்லி உள்ளே வந்திருக்கலாமே சார். உங்கள் ரிவ்யூக்களை தவறாமல் படிப்பவர் என் அம்மா. அவரும் டாக்டர், மியூசிக்கும் நன்றாக தெரியும். நானும் சின்ன வயதில் அவருக்காக பாட்டு கற்றுக்கொண்டிருக்கிறேன். அவ்வப்போது நீங்கள் எழுதியிருப்பதை என்னையும் படிக்கச் சொல்லுவார். நேற்று டி எம் கிருஷ்ணாவிற்கு விருது கிடைக்குன்னு எழுதியிருக்கீங்களே, ஷுவராக கொடுக்க போகிறாங்களா என்று படபடவென்று ராஜனுக்கு பிடித்த சப்ஜெக்டை பேச ஆரம்பித்தார் டாக்டர் ஈஸ்வர். பேஷண்டிடம் சத்தமாகவும் உடன் வந்திருப்பவரிடம் மெதுவாக பேசுபவர் அவர். டாக்டர் தன் விமர்சனத்தை படித்திருக்கிறார் என்பதை கேட்டவுடனேயே இறுக்கமாக இருந்த ராஜன் முகத்தில் சந்தோஷ ரேகை பரவியது. விவரங்கள் கேட்டு சோதித்த பின்னர், கீழே லேப் இருக்கிறது, அங்கு ஒரு ஆடியோமெட்ரிக்னு ஒரு டெஸ்ட் செய்து கொண்டு ஒரு ஸ்கேனும் எடுத்துக்கொண்டு வாருங்கள். வந்து காத்திருக்க வேண்டாம், நேரே இங்கே வாருங்கள் என்றார். ஒரு சவுண்ட் ப்ரூஃப் அரையிருட்டு அறையில் உட்கார வைத்து வெளியே கண்ணாடிக்கு வெளியே இருப்பவரிடம் அவர் எழுப்பும் வெவ்வேறு ஒலிகள் ஹெட்ஃபோனில் கேட்கிறதா என்பதை உள்ளே இருந்தே விரலை உயர்த்தி காட்ட வேண்டும். அதை அவர் ஒரு கம்ப்யூட்டரில் பதிந்து கொண்டே வந்தார். அடுத்த அறையில் ஐந்து நிமிடத்தில் முகம், மூக்கு, இரண்டு காதுகள் ஸ்கேன் எடுக்கப்பட்டு டெஸ்ட்கள் முடிந்தது. நீங்கள் டாக்டரை சந்தியுங்கள் என்ற அந்த நர்ஸிடம் ரிப்போர்ட் என்று கேட்ட கீதாவிற்கு கிடைத்த பதில், டாக்டர் அவர் சிஸ்டத்தில் பார்த்து கொள்வார். லிஃப்டுக்கு காத்திருந்து மேலே வந்த அவர்களை ஈஸ்வர் உதவியாளர் நேரே அவர் அறைக்கு அழைத்துச் சென்றார். ஒரு சின்ன பெண்ணை சோதித்து கொண்டிருந்த டாக்டர் ஈஸ்வர், வாங்க சார், உங்கள் ஸ்கேனை பார்த்து விட்டேன். நான் சந்தேகப்பட்ட மாதிரியே உங்கள் காதுகளில் இறுகிய சளி கட்டியாக அடைத்திருப்பதால் கேட்க முடியவில்லை. ஒரு சின்ன அறுவை செய்து அதை எடுத்து விட்டால் சரியாகிவிடும். ஹீரிங் எய்ட் தேவை இருக்காது என்று மெல்ல காதில் விழுந்த அவருடைய இந்த வார்த்தைகள் ராஜனுக்கு தெய்வ வாக்காகவே கேட்டது. கீதா ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டார்.
மேடம், அந்த ஆபரேஷனுக்கு அவரை தயார் செய்ய வேண்டும். அதற்கு அவர் ஒரு வாரம் இந்த மாத்திரைகளை மருந்துகளை கவனமாக சாப்பிட வேண்டும் போன்ற பல விஷயங்களை கீதாவிடம் படபடவென்று சொல்லிக்கொண்டே போன டாக்டர் ஈஸ்வர், அடுத்த வாரம் புதன் ஆபரேஷன் வைத்து கொள்ளலாமா என்று கேட்டார். இந்த நிமிடமே கூட ரெடி என்று சொல்ல தயாராயிருந்த கீதா, ரொம்ப thanks doctor, அப்படியே வைத்துக் கொள்வோம் என்றார். ஒரு நாள் போவது ஒரு யுகமாயிருந்தது என்று நாவல்களில் படித்திருக்கும் ராஜன் அதை அந்த ஒரு வாரத்தில் உண்மையாக உணர்ந்தார். மருந்துகள் அவரை தூக்கத்தில் ஆழ்த்தினாலும் விவரித்து சொல்ல முடியாத தவிப்புடன் இருந்தார். புதன்கிழமை மாலை ஏழரை மணி பலவிதமான டெஸ்ட்கள் முஸ்தீபுகளுக்கு பின் ஆபரேஷன் தியேட்டரில் ராஜன். மங்கலான ஒளி சீலிங்கிலிருந்து ஒலிக்கும் மெல்ல கேட்கும் இசை, மெல்லிய நறுமணம். சில நிமிடங்களில் பச்சை நிற தியேட்டர் கவுன் அணிந்த டாக்டர் ஈஸ்வர் தன் மூன்று உதவியாளர்களுடன் வருகிறார். என்ன ராஜன் சார், நேற்று நல்லா தூங்கினீங்களா? ரெடியா? ஆரம்பிக்கலாமா என்று கேட்டபடி, உங்கள் முகம் மரத்து போகும்படி ஒரு லோக்கல் அனஸ்தீஷியா கொடுக்க போகிறேன், தூக்கம் வர மாதிரி இருக்கும், பயப்படாதீங்க என்று சொல்லிக்கொண்டே ஆப்ரேஷனை ஆரம்பிக்கிறார். முதலில் சில ஓசைகள், டாக்டர் பேசுவது எல்லாம் மெதுவாக கேட்ட ராஜனுக்கு பின்னர் வேறு எதுவும் கேட்கவில்லை. அரை மணிக்கு பின்னர் டாக்டரும் நர்ஸும் பேசுவது, மருத்துவ கருவிகளை வைக்கும் டங்கென்ற ஒலி எல்லாம் ராஜனுக்கு கேட்டது. சீலிங் ஸ்பீக்கரில் ஒலிக்கும் பாட்டும் கேட்டது. இது பாலமுரளியின் நகுமோ டாக்டர் என்கிறார் ராஜன். ட்ரீட்மெண்ட் சக்சஸ் என்று கட்டை விரலை உயர்த்தி, உங்களுக்காகத்தான் இதை இன்னைக்கு போடச் சொன்னேன். You are all right. ரூமில் ஓய்வெடுங்கள், இரண்டு மணி நேரம் கழித்து வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே, நெக்ஸ்ட் யாருமா? அந்த சின்ன குழந்தை தானே, ரெடி பண்ணிட்டீங்களா என்று நர்ஸிடம் கேட்டுக்கொண்டே அடுத்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு விரைகிறார் டாக்டர் ஈஸ்வர். நர்ஸ்கள் ரூமில் ஸ்ட்ரெச்சரை நுழைக்கும் போதே, கீதாம்மா இப்போ கிளியராக காது கேட்குறதுமா, ஈஸ்வர் நிஜமாகவே ஈஸ்வரன்தாம்மா, thanks சொல்லக்கூட தோணலம்மா, ரூமுக்கு வரும்போது சொல்லணும் என்கிறார் சந்தோஷத்தின் எல்லையில் இருந்த ராஜன். இன்றைய வளர்ந்த டெக்னாலஜி தான் எவ்வளவு வசதியாய் இருக்கிறது. நேற்று யுஎஸ்ஸில் கிளீவ்லேண்ட் தியாகையர் உற்சவத்தில் சௌமியா பாடியதை இங்கிருந்தே கேட்டு விமர்சனம் எழுத முடிகிறது.
நேற்றைய கச்சேரி அவருடைய கெரியரில் ஒரு புதிய லேண்ட்மார்க். இருபத்தி ரெண்டாவது மேளகர்த்தா ராகம் கரகரப்பிரியா கட்டமைப்பில் விளைவதுதான் இனிமையான காப்பி ராகம். இதனில் சிறிது மருவி நிற்பது பாகேஸ்வரி ராகம். இந்த ராகத்தில் ஆரோகணத்தை ஆறு ஸ்வரங்களில் பாடுவது கம்பி மேல் நடக்கும் வித்தை. கரணமில்லை கனவினாடி தப்பினால் கூட ராகம் மாறிவிடும் ஆபத்திருக்கிறது. ஆனால் அதை அனாயாசமாக செய்து சிலம்பம் ஆடிவிட்டார் சௌமியா. நம்மூர் சபாக்களில் இதை பாட அமெரிக்காவில் ஒத்திகை செய்து பார்த்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். இன்றைய தலைமுறையின் இப்படிப்பட்ட துணிவான சோதனை முயற்சிகள்தான் கர்நாடக இசையை இனி வாழச் செய்யப் போகிறது என்று தன் கட்டுரையை முடித்து ஆபீஸுக்கு இமெயில் செய்துவிட்டு பாகேஸ்வரியில் ஸ்வரத்தை முணுமுணுத்தபடியே தூங்கப் போகிறார் ராஜன். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எழுத்தாளர் வி. ரமணன். ஆசிரியர் குறிப்பு. எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான திரு ரமணன் அரசியல், சமூகம், வரலாறு, பொருளாதாரம், வாழ்க்கை கதைகள் என பல விரிவான தளங்களில் தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொண்டு எழுதுபவர். பயண நூல்கள், தொழில் முனைவோருக்கான நூல்கள், வாழ்க்கை கதைகள், வரலாற்று நிகழ்வுகள் என பல தளங்களில் பதினைந்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருப்பவர். இவரது கடைசி கோடு திருப்பூர் தமிழ்ச்சங்க பரிசு பெற்ற புத்தகம். இவரது நேருவின் ஆட்சி பதியம் போட்ட பதினேழு ஆண்டுகள் புத்தகம் டெல்லி பல்கலைக்கழக தமிழ் பிரிவில் குறிப்பு புத்தகம் ரெஃபரன்ஸ் புக் ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இசையரசி எம் எஸ் அவர்களின் வாழ்க்கை கதையை சொல்லும் காற்றினிலே வரும் கீதம் இவரது படைப்பு. கல்கி வார இதழ், கல்கி ஆன்லைன் இதழ்களின் பொறுப்பாசிரியராக பணியாற்றியவர்.